வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நெகட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நாற்பத்தெட்டு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்திருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு இருநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்திருக்கு. இன்னைக்கு டே ஹைல இருந்து நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூத்தி எண்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்த கொடுத்திருக்கு. ஸோ ஓரளவு வாலட்டைல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல இருந்திருக்கு. ஆஃப்டர்நூன் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு ஐம்பது பாயிண்ட்ஸ் கிட்ட பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேல ஒரு ஐம்பது பாயிண்ட்ஸ் கிட்ட நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ எக்ஸ்பைரி டேவை சின்ன ஒரு வாலட்டைல் கொடுத்தே நிஃப்டி ஃபிஃப்டி கம்ப்ளீட் பண்ணியிருக்கு இன்னைக்கு நாளில். ஸோ இன்னைக்கு பல அப்டேட் இருக்குது, நம்ம ஒன் பை ஒன்னாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எந்த சைடு எந்த ஸ்டேட் வந்து அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு டேட்டா எடுத்து கொடுத்துருக்காங்க. இதில் குஜராத் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஒரு கோடி இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா குஜராத் ஸ்டேட்டில் இருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் முதல் இடத்துல இருக்கக்கூடியது மகாராஷ்டிரா, ரெண்டாவது இடத்துல உத்தரப்பிரதேஷ் இருக்குது, மூணாவது இடத்துல குஜராத் இருக்குது. இப்போது சவுத் வெஸ்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஸோ நார்த் வந்து முதல் இடத்துல இருக்குது, அதை தொடர்ந்து வெஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறம் சவுத் இருக்குது. ஸோ அதன் பிறகு தான் ஈஸ்ட், அதுவும் ரொம்ப வந்து ஒரு குறைவான ஒரு பார்ட்டிசிபேஷன் தான் ஈஸ்ட்ல இருந்து இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ சவுத்தில் நம்மளும் வந்து அடங்குவோம். இன்னும் கூடிய விரைவில் இன்னும் சில வருடங்களில் மேபி இந்த ஒரு தேர்ட் ஸ்பாட்டோ இல்லை செகண்ட் ஸ்பாட்டோ நம்ம பிடிப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இப்போ எங்கே திறந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி எப்படி நம்ம சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான கண்டென்ட் தான் அதிகமாக நான் பார்த்துட்டு இருக்கேன். பல கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா போட்டு எப்படி ரெண்டு கோடி பார்க்கறது, பத்தாயிரம் ரூபா போட்டு எப்படி பத்து கோடி பார்க்கறது அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ சும்மா பார்த்தீங்கன்னா ஒரு தம்ப்நெயிலுக்காக போடுறாங்களே தவிர ஸோ நமக்குன்னு ஒரு செலவெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஒரு மிடில் கிளாஸாக ஒரு ஒரு கோடி அப்படிங்கிறத அச்சீவ் பண்ணணும்னா அது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையிலேருந்து நான் பார்க்குறேன். நான் இவ்வளோ நாள் கடந்து வந்திருக்கேன். ஸோ அதை பேஸ் பண்ணி என்னுடைய ஒரு கமெண்ட்டை வந்து சொல்கிறேன். பட் நம்ம பார்க்கும்போது அந்த தம்ப்நெயில் பார்க்கும்போது ஈஸியாக மார்க்கெட்டில் சம்பாரிச்சிடலாமோ அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். பட் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நம்ம நம்ம குடும்பத்தையும் பார்க்கணும், செலவுகளை பார்க்கணும், இதெல்லாம் தாண்டி ஸோ அப்பப்போ நம்ம ட்ரேடும் பண்ணுவோம். அப்பப்போ பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய பணத்தை சேர்த்து வச்சு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுவோம். ஸோ பொறுமையாக பண்ணுவோம். இதுதான் இலக்கு அப்படின்ட்டு இல்லாமல் ஒரு பெரிய இலக்கை நோக்கி நம்ம தொடர்ந்து நகர்ந்து போயிட்டே இருப்போம். அதுதான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஸ்டாண்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்எஸ்சி ஐபிஓ. ஸோ இந்த என்எஸ்சி ஐபிஓ பற்றி கடந்த ஒரு வருஷமாக தொடர்ந்து கசகசன்னு பேசிகிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் இந்த ஐபிஓ வந்த பாடு இல்லை, இன்னும் வருமா வராதா அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்த ஐபிஓ எல்லாம் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆயிருச்சு. பட் என்எஸ்சியோட ஐபிஓ இன்னும் மார்க்கெட்டில் ஹிட் ஆகாமல் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிலமையில இந்த ராதாகிஷன் தமானி டிமார்ட்டோட ஓனர் வந்து எவ்வளோ இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு one point five eight percent ஸ்டேக்கை இந்த என்எஸ்சி பங்குல வந்து அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் வச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இப்போ கரண்ட்டாக அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ப்ரைஸுக்கு இவரோட ஹோல்டிங் ஒர்த் என்னன்னு பார்த்தா ஒன்பதாயிரத்தி முந்நூறு கோடி அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு பணத்தை பார்த்தீங்கன்னா இதில் போட்டு பெரிய பணத்தை வந்து டிமார்ட்டோட ஓனர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் மட்டும் இருக்க மாட்டார், இன்னும் பலரும் பார்த்தீங்கன்னா இந்த என்எஸ்சியில் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க நல்ல ஒரு குறைஞ்ச விலையில. இந்த மாதிரியான செய்திகளை போட்டு போட்டு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு போகிறாங்க. பட் இவங்கெல்லாம் நேத்தோ இல்லை ஒரு வருஷம் முன்னாடியோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆட்களே கிடையாது. ரொம்ப வந்து சீப்பாக இதெல்லாம் நமக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு டைமில் பெரிய ஒரு அமௌண்ட்டை முதலீடு பண்ணிட்டு பேசாமல் வந்து உட்காந்துருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு ரிட்டர்னை வந்து இவங்களுக்கு வாரி வழங்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் ஸோ இவங்க லாபம் பண்ணிட்டாங்க, அவங்க லாபம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ நம்ம எப்படி இந்த மார்க்கெட்டில் சேஃபாக வந்து போக முடியும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ சேஃப்டியை நம்ம ஃபாலோ பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ரிட்டர்ன் அப்படிங்கிறது நம்மளை தேடி வருங்கிறது என்னுடைய ஒரு ஐடியாவாக வந்து இருக்குது. So next Bajaj housing finance. So இவங்களுடைய கியூ ஒன் அப்டேட் வந்திருக்கு. ஸோ கியூ ஒன் டிஸ்பர்ஸ்மெண்ட் பார்க்கும்போது ஒரு டுவெண்ட்டி டூ பர்சன்ட் வந்து உயர்ந்திருக்கு. ஏயூஎம் பார்க்கும்போது ஒன் பாயிண்ட் டூ லேக் க்ரோராக இருக்குது. இது ஐபிஓ வரும்போது கரெக்டாக ஒரு லட்சம் கோடி கிட்ட இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு லட்சம் கோடியோ ஒரு தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கோடி கிட்டேயோ இவங்களுடைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் இருந்தது. இப்போ ஒன் பாயிண்ட் டூ லேக் க்ரோராக இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த பங்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்காக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ நூற்றி இருபது ரூபா தான் இருக்குது, இப்போ ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டாக் அப்படின்ட்டுலாம் இந்த ஸ்டாக்கை சில பேர் வந்து போடலாம். பட் இருந்தாலும் மதிப்பீடு அதிகமாக இருக்குது. ஸோ மேபி மார்க்கெட்டில் திரும்ப ஏதாச்சும் ஒரு சம்பவம் ஏற்படலாம், நம்ம எதிர்பார்க்காத டைமில் தான் ஏற்படும். ஸோ அந்த டைமில் இந்த மாதிரியான பங்குகள் எல்லாம் கரெக்ட் ஆகும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோட்டக் மகேந்திரா பேங்க் இன்னைக்கு ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருந்தது. வங்கி பங்குகள், அதுவும் லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் எல்லாமே ஓரளவு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே கொடை சாஞ்சு விழுந்த கோட்டக் மகேந்திரா பேங்க் என்ன காரணம்னு பார்த்தா மேக்குரி வந்து டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால கோட்டக் மகேந்திரா பேங்க் இன்னைக்கு இறங்கியிருக்கு. பட் இன்னைக்கு ஒரு நாள் இறங்கியிருக்கு. இந்த இறக்கம் தொடர்ந்து இருக்குமான்னு தெரியல. பட் இதுவும் ஒரு ஓவர் வேல்யூடு ஒரு ஸ்டாக்காக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு கீழே பார்த்தீங்கன்னா கோட்டக் மகேந்திரா பேங்க்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த Kotak Mahindra bank. But still இது ஓவர் வேல்யூடு ஒரு ஸ்டாக்காக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா Mansion house Tilak Nagar industries கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த இண்டஸ்ட்ரீஸ் பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, ஸோ மேன்சன் ஹவுஸ் மோஸ்ட்டாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். ஸோ இந்த மேன்சன் ஹவுஸ் பிராந்தி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பிராந்தியாக வந்து டாப் ஸ்பாட்டை வந்து பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குளோபலாக பார்க்கும்போது அதிகமாக விற்பனையாகக்கூடிய இந்த பிராண்டியில் மேன்சன் ஹவுஸ் வந்து ரெண்டாவது பொசிஷனை பிடிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேலண்டர் இயரில் மட்டும் seven point eight million litre case பார்த்தீங்கன்னா விற்றுருக்கிறதா ஒரு அப்டேட் வந்திருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு சேல்ஸ் போயிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இப்போ இந்த ஸ்டாக் வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் பி கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதே இந்த ஸ்டாக்கு ஒரு டுவெண்ட்டி அதுக்கு முன்னாடியில் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூலலாம் கூட பார்க்கும்போது ரொம்பவே அட்ராக்டிவான ஒரு இடத்துல இருந்தது. ஸோ இந்த மாதிரி Mansion house bottle-குள்ள காசு போடுறதுக்கு பதிலாக இந்த மேன்சன் ஹவுஸ் பங்கை அந்த டைமில் வந்து கண்டுபிடிச்சி உள்ளே போட்டிருந்தா ஒரு நல்ல ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கும். பட் நமக்கு வந்து இப்போ தானே வந்து தெரிய வருது. ஸோ மேன்சன் ஹவுஸ் பயன்படுத்தின காலத்தில் நமக்கு இதை பற்றியெல்லாம் தெரிய வந்திருக்காது. ஸோ அப்போ ஐடிசி கூட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு லெவலில் தான் வந்து இருந்திருக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேபி திரும்ப நமக்கு ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா அப்போது மேன்சன் ஹவுஸை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஸோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஃபேஸ் ஜிம் அப்படிங்கிற யூரோப்பை சேர்ந்த ஒரு இந்த சலூன், ஸோ சலூன் மாதிரியான ஒரு கடை, ஸோ இந்த ஃபேஷியல் பண்ணுற இந்த மாதிரியான ஒரு ஸ்டூடியோ, இதில் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் இந்தியா ஃபுல்லாக இந்த ஸ்டூடியோவை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரிலையன்ஸோட ஒரு கூட்டமைப்பில் இந்த ஸ்டூடியோ நம்ம நாட்டில் எக்ஸ்பேண்ட் ஆக போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ரிலையன்ஸ் பார்த்திங்கன்னா கச கச கசன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த கன்சியூமர் ரிலேட்டடான ஒரு பிஸ்னஸில் பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. பல கம்பெனிஸை வாங்கி குமிச்சிட்டு இருக்காங்க. பல கம்பெனிஸில் முதலீடும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம் ஃப்யூச்சரில் இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு ரிட்டர்னை ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு வாரி வழங்குது அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு அப்டேட்டு. ஸோ இது வந்து ரிலையன்ஸ் பற்றியான ஒரு அப்டேட், கூடவே ஏஎம்டி பற்றியான ஒரு அப்டேட்டும் கூட. ஸோ இப்போ ரிலையன்ஸ் ஜியோ பார்த்தீங்கன்னா ஏஎம்டியோட ஜிபியூவை யூஸ் பண்ணுறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ அவங்க டேட்டா சென்டர் பார்க்கும்போது ஏஎம்டியோட ஜிபியூ இன்ஸ்டிக் தான் வந்து யூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க முதல் கட்டமாக. ஸோ ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா என்விடியாவோட பிளாக்வெல் சிப்பை தான் வந்து பயன்படுத்த போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. அதற்கான ஒரு பேச்சுவார்த்தையும் போச்சு. பட் ஏஎம்டி குறுக்க உள்ள பூந்து ரொம்பவே வந்து மலிவான விலையில அவங்களோட ஜிபியூவை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப டிஸ்கவுண்ட்டில் கொடுத்த ஒரு காரணத்தினால, அதுவும் இல்லாமல் இது ஏஎம்டியும் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு சர்வீஸ் கொடுக்கக்கூடிய, அது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டை தான் வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ரிலையன்ஸ் நிறுவனம் பார்த்திங்கன்னா ஏஎம்டி ஜிபியூ வந்து அவங்க டேட்டா சென்டருக்கு வந்து you use பண்ணுறாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஏஎம்டி வந்து ரொம்ப பெருமிதமாகவும் ஒரு ஆர்டிக்கலாக வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு ரிப்போர்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம் இந்த பார்ட்னர்ஷிப் இன்னும் தொடர்ந்து நிலைக்குதான்ட்டு. ஏன்னா இப்போ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா அப்கமிங்காக டேட்டா சென்டரில் பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதாவும் ஒரு டேட்டாலாம் நம்ம பார்த்தோம். மேபி அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் ஏஎம்டி இன்னும் அவங்களுடைய ஜிபியூஸாக ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு செல் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். So entire system G P U, C P U, server rack இது எல்லாத்தையுமே இப்போ ஏஎம்டி தனியாக அவங்களே வந்து செல் பண்ண போகிறாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிடும். ஸோ இது ஒரு பெரிய ஒரு பூஸ்டாக ஏஎம்டிக்கு அடங்கும். ஸோ என்விடியா கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சீப்பாக கொடுத்து பிஸ்னஸை வந்து கேப்சர் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் ஏஎம்டி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு க்ளீனாக தெரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா so China Ozempic. So China பார்த்தீங்கன்னா இப்போது மஸ்டுடாய்டு அப்படிங்கிற ஒரு இன்க்ரீடியண்ட்டில் ஸோ இந்த வெயிட் லாஸ் ட்ரக்கை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது நாற்பத்தெட்டு வாரத்தில் ஃபோர்டீன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வந்து வெயிட் லாஸ் நடக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இப்போ இது சைனால அப்ரூவலும் வந்து கிடச்சிருக்கு. இனோவென்ட் பயாலஜிக்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த கம்பெனி. ஸோ இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களுடைய வருமானத்தை உயர்த்திட்டே வந்துட்டு இருக்காங்க. பட் இன்னுமே இந்த கம்பெனி ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருக்குது. பட் அதே சமயத்தில் லாஸ் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த ஆங்ஸங்கில் வந்து லிஸ்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு தான். ஸோ இப்போது இந்த வெயிட் லாஸ் ட்ரக்குனால ஸோ சைனாவில் இந்த ட்ரக்கு பெருசாக யூஸ் பண்ணப்படுமா? ஸோ அப்படிப்பட்டதுன்னா இந்த கம்பெனி ஒரு திரும்ப ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு வருமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் நம்ம டேரெக்டாக இந்த பங்குலலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இல்லை. ஸோ நம்ம வந்து ஆங்ஸங் வீஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம், சைனா இடிஎஃப்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோமே தவிர ஸோ டேரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எந்த ஒரு சைனா ஸ்டாக்லேயும் நான் வந்து பண்ணுறது இல்லை. ஸோ இப்போது யூஎஸ் வந்து என்ன பண்ணாலும் சரி, அதுக்கு அடுத்தபடியாக ஓனாக டெவலப்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு கண்ட்ரியாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சைனாவாக தான் இருக்குது. ஸோ மத் மற்ற கண்ட்ரீஸ்னால பக்கத்தில் கூட நெருங்க முடியாமல் இருக்குது. ஸோ அவங்களும் பார்த்திங்கன்னா ஜிபியூ ரெடி பண்ணுறாங்க, சிபியூ ரெடி பண்ணுறாங்க, சிப் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, ரொபோட்டிக்ஸ், இவி காரு, அது இதுன்ட்டு அமெரிக்கா என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு அடுத்தபடியாக பண்ணக்கூடிய ஒரு நாடாக சைனா வந்து இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். பட் நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கோம் அப்படிங்கிறது இங்கே வந்து தெரிய வருது. ஒரு காலத்தில் சைனா கூட போட்டி போட்டுட்டு இருந்தோம். பட் சைனா எங்கேயோ போயிட்டாங்க, எப்போவோ போயிட்டாங்க. நம்ம இன்னும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக வந்து வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ என்றைக்கு பெரிய இடத்துக்கு போவோம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பார்த்துருப்போம். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.